என் இனிய நண்பர்களே தோழர்களே உங்களுக்கு ராஜா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது இயற்கை மனிதனை கொண்டு செல்வதை நியாயம்தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்பவே கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாவின் மாணி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று போசியாரி வரலாறுவர்கள் ஞாபகமும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் இருக்கும் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லை உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயிவிடக் நினைத்தோம் நினைத்தும் எது நடக்கக்கூடாதும் அது நடந்து விட்டது என்னாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்கவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வான் அழைத்துக் கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமாகும் காலை செய்தி கேட்டவுடனேயே ஏன்னா அவன் கலைஞன் உள்ள மிக சிறந்த நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்லா இறக்க சிந்தாலே யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்த காலகட்டத்தில் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் സമ്പാദിത്ത് വിജയകാന്ത് വിജയകോട് ഒരു പണമുക്കടത്തിൽ അനുഭവം വിത്യസമാണ് വിജയകൂടെ ആ പണം ആണെന്ന് അവരോട് നടിച്ച് അവരോട് പഴയ പാർട്ടവർക്ക് താങ്കളുടെ നാം എവളപ്പന അത്തെ എം മനുലൻ மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாமல் ஒன்று என்னால் உடல்நிலை சரிநிலை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு அதுபோல் இந்த காலகட்டத்தில் பாலிராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம்